மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வாராரே.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எக்ஸோடஸ் டிவியின் அருளுரைத் துளிகள் நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளின் பயணம் இனிமையுடன் அமைய அன்பின் வாழ்த்துக்கள். தேவனுடைய படைப்பின் ஒவ்வொரு அசைவும் தேவ மகிமையை உலகிற்கு பறைசாற்றும் வண்ணமாகவும், நம் கண்களுக்கு ஆச்சரியமாகவும், நமது புத்திக்கும் அறிவுக்கும் சிந்தனைக்கும் மனித ஆராய்ச்சிக்கும் அப்பாற்பட்டு இருப்பதை காண முடியும். இன்றைய தியானத்திலே தேவனுடைய படைப்பில் மேகங்கள் குறித்து சிந்திக்கலாம். நாம் அடிக்கடி வானத்தை அண்ணாந்து பார்க்கும் பொழுது பல வகையான மேகங்களை கவனித்திருக்க முடியும். நாம் சாதாரணமாக விமானத்தில் பயணம் செய்யும் போது பஞ்சு முட்டைகளாய் இந்த வானிலே தொங்கிக் கொண்டு செல்லும் இந்த மேகங்களை பார்க்கின்ற பொழுது யோபு 37ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே மேகங்கள் தொங்கும்படி அதற்கு எடையை வைத்த பூரண ஞானமுள்ளவரின் அற்புத செய்கைகள் நினைவுக்கு வருவதை தவிர்க்க முடியாது. அது மட்டுமன்றி இந்த மேகங்களை தேவன் தம்முடைய கார்மேகங்கள் என்று யோபு கூறுவதை யோபு 26ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். இந்த மேகங்கள் பற்றி வேதம் என்ன கூறுகிறது என சிந்திக்கலாம். மேகங்கள் தேவனுடைய பிரசன்னம், அவரது வழி நடத்துதல், தேவனுடைய பாதுகாப்பு, தேவ மகிமை, அவரது இரண்டாம் வருகை மற்றும் வரப்போகிற அரசாட்சிக்கும் அடையாளமாக காணப்படுகிறது. தமிழிலே முகில், கார், கொண்டல் என பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படும் இந்த மேகம் என்பது என்ன, அது எவ்வாறு உருவாகிறது, அந்த மேகங்களின் பணிகள் என்னென்ன என சிந்திக்கலாம். பூமியின் மேற்பரப்பிலே காணப்படும் கடல், ஏரி, குளம் மற்றும் பல்வேறு நீர்நிலைகள் ஆகியவற்றிலிருந்து ஆவியாகும் நீராவியானது குளிர்ச்சி அடைந்து வளிமண்டலத்திலே மிதக்கும் சிறிய நீர்த்துளிகளாகவும் உறைந்த பனித்துகள்களாகவும் மாறி மேகமாக மாறுகிறது. இந்த மேகங்கள் 5 வகைப்படும். கியூமுலோனிம்பஸ் என்கின்ற இந்த மேகம் மழை மற்றும் இடியுடன் கூடிய புயல்களுக்கு காரணமான மேகங்களாகும். நிம்போஸ்டரஸ் என்று அழைக்கப்படும் மேகங்கள் நீண்ட நேரம் நீடிக்கும் மழையை தரக்கூடிய அடர் சாம்பல் நிறமுடைய ஒரு மேகக்கூட்டமாகும். அடுத்த வகை கீற்று மேகம் என்று அழைக்கப்படும் சைரஸ், மெல்லிய பஞ்சு போன்ற அமைப்பிலே சிதறி கடக்கும் மேகங்கள். கியூமுலஸ் கிளவுட் என்று அழைக்கப்படும் திரள் மேகங்கள் குவியல் குவியலாக பஞ்சு போன்ற மேகக்கூட்டங்கள். அடுத்த வகை படை மேகங்கள், அதாவது ஸ்டெரட்டஸ் கிளவுட் ஆகும். இவைகளிலே இந்த கீழ்மட்ட மேகங்கள் கடல் மட்டத்திலிருந்து 2000 மீட்டர் உயரத்திலும், இடைமட்ட மேகங்கள் 6500 மீட்டர் உயரத்திலும், உயர்மட்ட மேகங்கள் என்று அழைக்கப்படும் மேகங்கள் 6500 மீட்டருக்கு மேல் காணப்படும். இந்த மேகங்களிலிருந்து வேதம் என்ன உண்மைகளை கூறுகிறது, வாங்க சிந்திக்கலாம்.
மேகங்கள் தேவனுடைய பிரசன்னத்தை காட்டுவதை வேதத்திலே பல வசனங்களிலே சிந்திக்க முடியும். எசேக்கியேல் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே, இதோ வடக்கே இருந்து புசல் காற்றும் பெரிய மேகமும் அத்தோடே கலந்த அக்னியும் வர கண்டேன் என கர்த்தரின் கரம் எசேக்கியாவின் மேல் அமர்ந்ததை வாசிக்கிறோம். எசேக்கியேல் 1ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலே, மழை பெய்யும் நாளில் மேகத்தில் எப்படி வானவில் காணப்படுகிறதோ அப்படியே சுற்றிலுமுள்ள அந்த பிரகாசம் காணப்பட்டது, இதுவே கர்த்தருடைய மகிமையின் சாயலுக்குரிய தரிசனம் என வாசிக்கிறோம். தேவன் நோவாவோடு செய்த உடன்படிக்கையை முன்னிட்டு வானவில் உருவானதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் 13, 14, 16 வசனங்களிலே, என் வில்லை மேகத்திலே வைத்தேன், அந்த வில் மேகத்தில் தோன்றும், அந்த வில் மேகத்தில் தோன்றும் போது என தேவனுடைய பிரசன்னத்தை உள்ளடக்கியே தேவ உடன்படிக்கையை வில்லாக விளங்குவதை காண முடியும். எனவே எசேக்கியேல் தேவ பிரசன்னத்தை மேகத்தோடு தோன்றும் வானவில்லுக்கும் மேகத்தின் பிரகாசத்துக்கும் ஒப்பிட்டு எழுதியுள்ளார். மோசேக்கும் அவனது ஜனங்களிலே 70 மூப்பர்களுக்கும் தேவன் தரிசனமாகும் போது கர்த்தர் மேகத்தில் இறங்கினார் என எண்ணாகமம் 11ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தர் கூடார வாசலில் மேகஸ்தம்பத்தில் தரிசனமானார் என உபாகமம் 31ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து சீஷர்களுடைய மறுரூப மலையில் தனித்திருந்த போது ஒரு மேகம் நிழலிட்டதையும் அந்த மேகத்திலிருந்து இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என மேகத்திலிருந்து சத்தம் உண்டானதை மத்தேயு 17ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். இவ்வாறு தேவனுடைய பிரசன்னம் விளங்கும் ஒரு ஸ்தலமாக மேகம் வேதத்திலே சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதை நாம் காண முடியும். மேகங்கள் தேவனுடைய வல்லமையான வழிநடத்துதலுக்கு ஒப்பாக இருக்கிறது. பழைய ஏற்பாட்டிலே எகிப்து தேசத்திலிருந்து இஸ்ரவேல் மக்களை தேவன் வழிநடத்த பகலிலே மேகஸ்தம்பத்திலும் இரவிலே அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார் என யாத்திராகமம் 13ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். அதாவது தேவனே அவர்களுக்கு முன் சென்றார் என்பது இங்கே சிந்திக்க வேண்டிய ஒரு பொருளாகும். இந்த இரண்டு ஸ்தம்பங்களும் ஜனங்களிடத்திலிருந்து விலகவில்லை எனவும் 22ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். மேகம் தேவனுடைய விலகாத வழிநடத்துதலுக்கு ஒப்பாக நாம் சிந்திக்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த தேவன் யார் என்பதை இஸ்ரவேல் மக்கள் அறிவது மட்டுமல்ல, எதிரிகளான எகிப்தியர்களும் அறியும் வண்ணம் ஒரு சம்பவம் நடந்ததை யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 19, 20 வசனங்களிலே வாசிக்கிறோம். அதாவது எகிப்தியருடைய சேனையும் இஸ்ரவேலருடைய சேனையும் ஒன்றோடு ஒன்று சேராதபடிக்கு இந்த மேகஸ்தம்பங்கள் எகிப்தியருக்கு அந்தகாரத்தையும் இஸ்ரவேலருக்கு வெளிச்சத்தையும் தந்தது என வாசிக்கிறோம். தேவன் மேகத்தை இஸ்ரவேல் மக்களின் மறைவுக்காக விரித்தார் என சங்கீதம் 104:39 வாசிக்கிறோம். கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறிக்கும் வகையில் அவருக்கு கொடுக்கப்பட்ட நாமம் இம்மானுவேல். அதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். இன்றைக்கும் தேவன் நம்மோடு இருக்கிறார், நம்மை வழி நடத்துகிறார் என்பதற்கு இந்த வானத்தில் இருக்கக்கூடிய மேகங்களே சாட்சி.
இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு அவர் பரத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படும் காட்சியை அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது தேகத்திலே ஒரு சிலிர்ப்பு ஏற்படுவதை உணர முடியும். இவைகளை அவர் சொன்ன பின்பு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கையில் உயர எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர்கள் கண்களுக்கு மறைவாக ஒரு மேகம் அவரை எடுத்துக்கொண்டது என வாசிக்கிறோம். சீஷர்கள் பார்த்து கொண்டிருக்கையில் மேகத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட கிறிஸ்து மறுபடியும் வரப்போகிறார் என்பதை வேதம் திட்டமாக சொல்லியிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையை தீர்க்க தரிசனமாகவும் மனுஷகுமாரனுடைய சாயலுக்கு ஒப்பான ஒருவர் வானத்து மேகங்களுடனே வந்தார் என உரைக்கப்பட்ட வசனம் தானியேல் 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனமாகும். அவருடைய வருகையிலும் மேகங்கள் முக்கிய பங்கு வகிக்கப் போகிறது. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம், லூக்கா 21ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம், மார்க்கு 13ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம், மார்க்கு 14ஆம் அதிகாரம் 62ஆம் வசனம் ஆகிய வசனங்களிலே மனுஷகுமாரன் வல்லமையோடும் மகிமையோடும் மேகத்தின் மேல் வருவார் என தெளிவாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, இதோ மேகங்களுடனே வருகிறேன், கண்கள் யாவும் அவரை காணும் என கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை பிரத்யட்சமாக மேகங்களின் மேல் வருவது முன்னறிவிக்கப்பட்டுள்ளது. 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே, நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களுடனே கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு கர்த்தருடனே கூட இருப்போம் என்கின்ற அந்த நமது நம்பிக்கையில் மேகம் மிக முக்கிய பங்கு வகிப்பதை நாம் காண முடியும். வெளிப்படுத்தின விசேஷத்தில் யோவான் பரம தரிசனத்தை விளக்குகையில், நான் பார்த்தபோது வெண்மையான மேகத்தையும் அந்த மேகத்தின் மேல் மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவராய் கிரீடத்தோடு கையில் கருக்கான அரிவாளோடு ஒருவர் உட்கார்ந்திருப்பதை கண்டதாக வெளிப்படுத்தின விசேஷம் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். 15ஆம் வசனத்திலே மேகத்திலே உட்கார்ந்திருப்பவரை நோக்கி அரிவாளை நீட்டி அறுத்து விடும் என தேவதூதன் பேசினதையும், 16ஆம் வசனத்திலே மேகத்தின் மேல் உட்கார்ந்தவர் அரிவாளை பூமியின் மேல் நீட்டியதையும் வாசிக்க முடியும். அன்பானவர்களே, கர்த்தருடைய படைப்பாகிய இந்த மேகத்தை நாம் என்றாவது தேவனுடைய மகிமை தங்கும் ஒரு படைப்பாகவும் தேவன் இதே மேகங்களின் மேல் வரப்போகிறார் எனவும் நாம் சிந்தித்ததுண்டா? இனி ஒவ்வொரு நாளும் இந்த மேகத்தை நாம் உற்று கவனிப்போம். இந்த மேகத்தில் தேவனுடைய பிரசன்னம் விளங்குவதையும், இந்த மேகம் இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தியது மட்டுமன்றி தேவனே அந்த மக்களை விட்டு விலகாமல் பாதுகாப்பாக உடன் சென்றார் என்பது தேவன் இன்றைக்கும் நம்மோடு இருக்கிறார் என நமக்கு ஒரு நம்பிக்கை தரும் ஒரு விஷயமாகும். கிறிஸ்துவின் வருகையிலும் மேகங்கள் நமக்கு மிகப்பெரிய பொறுப்பையும் விசுவாசத்தையும் தட்டி எழுப்புவதாக அமைந்திருக்கிறது. கிறிஸ்துவின் அரசாட்சியிலும் மேகங்கள் முக்கிய பங்கு வகிக்கப் போகிறது. இந்த மேகங்கள் நம்மை ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவின் வருகையை நினைவுபடுத்தி கொண்டு வருகிறது. நாமும் இந்த மேகங்களோடு அவரை எதிர்கொள்ள ஆயத்தமாவதுடன் வெற்றியான வாழ்க்கை வாழவும் தேவன் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் தாமே இந்த வசனங்களை நமக்கு ஆசீர்வித்து தருவாராக.